இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவர். ஏன் ஞானஸ்நானம் எடுத்தார்? அது ரொம்ப முக்கியமானது, நம்ம சொல்ல தெரிஞ்சிருக்கணும். முன்மாதிரியை காட்ட. ஏன்னா இப்ப அநேகர் தெளிப்பு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க இல்லையா? தெளிப்பு ஞானஸ்நானம் வேதத்துல போடவே இல்லை. இயேசு கிறிஸ்துவே, நாம் பின்பற்றுகிற இயேசு கிறிஸ்துவே அவர் எப்படி ஞானஸ்நானம் எடுத்தார் அப்படின்னா மூழ்கிதான் ஞானஸ்நானம் எடுத்தார். எபேசியர் நான்கு அஞ்சுல என்ன போட்டிருக்கு? ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானம் தான் உண்டு அப்படிங்குது. தெளிப்பு ஞானஸ்நானத்தை பத்தி வேதம் மூச்சு விடவே கிடையாது. அப்ப ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானம் தான். இப்ப நிறைய பேர், நிறைய போதகர்கள், ஒரு சில சபைகள்லாம், பெரிய பெரிய சபைகள்லாம் உங்களுக்கு தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கறதுனாலும் கொடுக்குறோம், மூழ்கி ஞானஸ்நானம் கொடுக்கறதுனாலும் கொடுக்குறோம், எப்படி வேணாலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அவரெல்லாம் கள்ள போதகர்களாக இருக்கிறத பார்க்கலாம். கலாத்தியர் ஒண்ணு பத்துல இப்படி போட்டிருக்கும், இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறேனா? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே அப்படின்னு கலாத்தியர்ல சொல்றதை பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு பதினஞ்சுல அவன் பிசாசின் ஊழியக்காரன் அப்படின்லாம் போட்டிருக்கும். சரிங்களா? அப்ப தேவன் என்ன நமக்கு நடைமுறையை காட்டிட்டு போனாரோ அவரை தான் பின்பற்றணும். சரிங்களா? இயேசு ஏன் ஞானஸ்நானம் எடுத்தார்னா, இப்போது எனக்கு இடம் கொடு அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, நான் இந்த ஞானஸ்நானம் எடுத்த மாதிரியே என்னுடைய பிள்ளைகளும் ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படிங்கிற முன்மாதிரியை காட்டத்தான் ஞானஸ்நானம் அவர் எடுத்தார். அப்ப நிக்கோதேமுகிட்ட இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூணு அஞ்சுல, யோவான் மூணு அஞ்சுல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஞானஸ்தானம் அப்படிங்கிறது ஜலத்துல பிறக்கிறது, மறுரூபமாகிறது. சரிங்களா? பரிசுத்த ஆவி ஞானஸ்தானம் அப்படின்னா, பரிசுத்த ஆவினா அபிஷேகம் பெறுறது, ஆவியில பிறக்கிறது. அக்னி அபிஷேகம் அப்படின்னா மகா பரிசுத்தத்துக்குள்ள போகும் அந்த அனுபவம். சரிங்களா? மற்றவர்கள் கிட்ட வர பயப்படுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்களை பார்த்தீங்கன்னா நல்லா பற்றி எரியிற நெருப்பா இருப்பாங்க, ஆவியில் அனலும் பற்றி எரிகளுமா இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசவே பயப்படியா இருக்கும். இருதயத்தில் உள்ளவங்களே தெளிவாக பேசிடுவாங்க. அது அக்னி ஞானஸ்தானம். சரி, இந்த ஞானஸ்தானம் யார் எதுக்கு எதுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னா, இந்த திருமணத்துக்காக வேலைக்காக ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது, அதை கொடுக்கவும் கூடாது. திருமணத்துக்காக ஒரு சிலர் ஞானஸ்தானம் எடுக்க வருவாங்க. அதை நாம் அழகா முதல்ல இருந்தே அவங்கள மோல்ட் பண்ணணும். திடீர்னு சொன்னால் அவங்களுக்கு மனக்கசப்பாயிரும். அதனால ஆரம்பத்திலிருந்தே படிப்படியாக ஞானஸ்தானம்னா என்ன, ஞானஸ்தானம் எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். திருமணம் மற்றும் வேலைக்காக ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது. அப்புறம் குழந்தை ஞானஸ்தானம் வேதத்தில் இல்லை. நாம் பின்பற்றுகிற இயேசுவே தண்ணீரில் மூழ்கி தான் ஞானஸ்தானம் எடுத்தார். குழந்தைக்கு சுயநினைவு இல்லை. ஒருத்தனுக்கு ஞானம் வந்த உடனே தான் ஞானஸ்நானம் எடுக்கணும். அதுலேயே அழகா தெளிவா இருக்குது. சரியா? அப்ப இந்த பாருங்க, சொத்தை சுயநினைவோடு தான் எழுதி வைப்பாங்க. தகப்பன் தன் பிள்ளைக்கு சொத்தை எழுதி வைக்கிறார்னா சுயநினைவோடு எழுதி கொண்டது அப்படிதான் சொத்தை எழுதுவார். அப்ப பாருங்க, ஒரு குழந்தைக்கு சுயநினைவே தெரியாது. அதுக்கு அம்மா யாரும் தெரியாது, அப்பா யாரும் தெரியாது, நம்ம என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோம், யார் என்னன்னே தெரியாது. அந்த குழந்தைக்கு தெளிப்பு ஞானஸ்நானம் ஞானஸ்நானம் எடுத்துருச்சு அப்படின்னா அது ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது.